ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மிருதுவான சப்பாத்தி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனால் கூட அந்த சாஃப்ட்னஸ் போகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கான ப்ரிப்ரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் வந்து ஒரு ஆஃப் கேஜ் அளவுக்கு ஆசீர்வாது சப்பாத்தி மாவு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இப்போது ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கிறேன். ஆஃப் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சரியான பதம் எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னா, இந்த மாதிரி அழுத்துனா அமுங்கணும். இது போல் இருந்தால் சரியான பதம். இப்போ வந்து சப்பாத்தி மாவு திரட்டிடலாம். இது போல் திரட்டியாச்சு. இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம திரட்டி வச்சுருந்தோம் இல்லையா சப்பாத்தி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் இதை வந்து திருப்பி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா எடுத்துட வேண்டியது தான். இதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போது நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை நீள் வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை இதில் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு சின்ன சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்காம கூட செய்யலாம், ஆனால் தக்காளி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சி சின்ன சைஸ் தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து மசிச்சுட்டு இதில் இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக வந்துடும். கார்ன்ஃப்ளோர் மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தானே. சூப்பரான மசாலா ரெடி சப்பாத்திக்கு.